Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான யம்மியான பட்டர் சிக்கன் தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம லட்டு டேஸ்ட் பண்ணுறாரு பாருங்கள். அவர் டேஸ்ட் பண்ணுறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பசங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கன்ட்டு. நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவே பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. நான் 4 ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேங்க. இது கூட நம்ம வந்து என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், பெப்பர் தூள், ஒரு spoon Kashmir red chilli, chicken masala, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ஆனியன், தயிர், நம்ம மெல்ட் பண்ணோம் இல்லையா அந்த பட்டரு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஃப்ரைட் ஆனியன், சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி, நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணி நான் 1.5 ஸ்பூன் பட்டர் வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம மேரினேட் பண்ணோம் இல்லையா அந்த சிக்கனை இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 25 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போது நம்ம லட்டு டேஸ்ட் பண்ணி என்ன சொல்கிறாருன்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
சூப்பராக இருக்கா? சூப்பர் சொல்லு. அங்கே பாரு.
ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. அந்த சூட்லேயே பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான யம்மியான பட்டர் சிக்கன் வந்து ரெடி. நம்ம வந்து இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டர்லேயே தான் நம்ம செய்கிறோம். ஸோ ஆயில் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ பட்டருடைய ஃப்ளேவர் வந்து பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ சின்ன பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்பைசியாலாம் எதுவுமே இருக்காதுங்க, ரொம்ப மைல்டாக இருக்கும். அந்த பட்டர் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். ஸோ இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.